புவி வாழ்த்த வாழ்க. Aahthmeshwaran Aathi sittan குழுவின் சார்பாக அனைவருக்கும் வணக்கம். முத்தப்ப ராசியுடனும் எங்கள் குருநாதர் ஆத்மேஸ்வரரின் வழிகாட்டுதலின்படியும் மகாபாரதத்தில் இருந்து கலியுக மக்கள் தங்களுடைய வாழ்வியல் நெறிமுறைகளை எப்படி வாழ வேண்டும் என்பதை மகாபாரத புதிய பார்வை மூலம் வாரந்தோறும் நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். இன்றைய மகாபாரத பதிவில் யுதிஷ்டிரரின் முடிசூட்டு விழா பற்றி பார்க்கலாம். திரௌபதி பாண்டவர்கள் திருமணம் முடிந்த பின்னர் அஸ்தினாபுரத்தில் விதுரரும் பீஷ்மரும் துரோணரும் நாட்டின் பாதியை பாண்டவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று அரசர் திருதராஷ்டிரிடம் கூறினார்கள். அதனால் திருதராஷ்டிரர் விதுரரை அழைத்து குந்தி தேவி பாண்டவர்கள் மற்றும் திரௌபதியை அஸ்தினாபுரம் அழைத்து வருமாறு கூறினார். விதுரர் செல்வங்களையும் ரத்தினங்களையும் எடுத்துக்கொண்டு பாஞ்சால நாட்டை அடைந்தார். நேரே அரண்மனைக்கு சென்று துருபத மன்னனை கண்டார். துருபத மன்னன் விதுரரை முறைப்படி வரவேற்றான். இருவரும் நலம் விசாரித்துக் கொண்டார்கள். பின்னர் பாண்டவர்களையும் கண்ணபெருமானையும் கண்டார். அன்புடன் அவர்களை தழுவிக்கொண்டார். பாண்டவர்களுக்கும் திரௌபதிக்கும் குந்திக்கும் பல பரிசு பொருட்களை திருதராஷ்டிரன் சார்பாக கொடுத்தார். பின்னர் எல்லோர் முன்னிலையிலும் துருபத மன்னனிடம் அன்புடன் பேசத் தொடங்கினார். அரசே, திருதராஷ்டிரன் தன் அமைச்சர்களுடனும் பிள்ளைகளுடனும் உறவினர்களுடனும் சேர்ந்து உன் நலத்தை விசாரிக்கும்படி பல முறை கூறிவிட்டார். உன்னுடைய சம்பந்தத்தினால் பெரிதும் மகிழ்ச்சி உள்ளவராய் இருக்கிறார். பாண்டவர்களை பார்க்க எல்லோரும் ஆவலாய் இருக்கிறார்கள். நாட்டை விட்டு போய்விட்டதால் அவர்களையும் நாட்டையும் நாட்டு மக்களையும் காண ஆவல் உள்ளவர்களாய் இருப்பார்கள். அத்துடன் திரௌபதியை ராஜகுல பெண்கள் அனைவரும் காண ஆவல் உள்ளவர்களாய் இருக்கின்றனர். எனவே தாங்கள் குந்தியையும் கிருஷ்ணரையும் பாண்டவர்களையும் அனுப்பி வைக்க வேண்டும். இதுவே என் எண்ணம். உங்கள் விருப்பம் தெரிந்த பின் திருதராஷ்டிரனுக்கு நான் தூது அனுப்புவேன் என்று கூறினார். உடனே துருபத மன்னர், விதுரரே, தாங்கள் கூறுவது சரி. பாண்டவர்கள் தங்கள் நாட்டிற்கு செல்வது நன்மை தரத்தக்கதுதான். இதை கேட்ட யுதிஷ்டிரர், அரசே, நானும் என்னை சார்ந்தவர்களும் உமக்கு கட்டுப்பட்டவர். அன்புடன் தாங்கள் கூறும் எதையும் நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் என்று கூறினார். பாண்டவர்கள் அஸ்தினாபுரம் திரும்ப கிருஷ்ணரும் பலராமரும் துருபத மன்னரும் அனுமதி கொடுத்தனர். அதை கண்ட விதுரர் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தார். பின்னர் அங்கிருந்து புறப்பட்டு குந்தியிடம் சென்றார். அவர் பாதங்களில் விழுந்து வணங்கினார். மைத்துனரை கண்டவுடன் குந்தி தேவி கவலையுடன், பெரியோனே, உன் கருணையினால் அரக்கு மாலையில் இருந்து பாண்டவர்கள் உயிர் பிழைத்தனர். ஆமை எங்கே இருந்தாலும் தன் குஞ்சுகளை நினைப்பது போல எங்களுடைய நன்மையையே கருதி வாழ்கிறீர்கள். குயில் குஞ்சுகளை காக்கை காப்பாற்றுவது போன்று என் புதல்வர்களை காப்பாற்றி வருகின்றீர்கள்.
உயிர் போகின்ற பல துன்பங்களை நாங்கள் அனுபவித்து விட்டோம். இதற்கு மேல் நான் அறியேன். இனி செய்ய வேண்டியதை நீங்களே அறிந்து சொல்ல வேண்டும் என்று கூறினார். அதுக்கு விதுரர், உன் புதல்வர்களுக்கு இனி அழிவில்லை. விரைவில் அவர்கள் நாட்டை பெறுவர். நீ துன்பப்பட வேண்டாம் என்று சொன்னார். கிருஷ்ணர் குந்தி தேவி, திரௌபதி, பாண்டவர்கள் ஆகியோரை அழைத்து கொண்டு விதுரர் அஸ்தினாபுரத்திற்கு திரும்பினார். துருபத மன்னர் தங்களுக்கு கொடுத்த ஏராளமான பரிசு பொருட்களையும் பாண்டவர்கள் கையுடன் தங்கள் நாட்டிற்கு கொண்டு வந்தனர். 1000 யானை, 1000 தேர், 50,000 குதிரைகள், 10,000 தோழியர், 10,000 வேலைக்காரர்கள் போன்றவற்றை துருபத மன்னன் சீதனமாக வழங்கியிருந்தார். அத்துடன் பொன் படுக்கைகள், பொன் ஆசனங்கள், பாத்திரங்கள், பசுக்கள், பல்லக்குகள் போன்றவற்றையும் வழங்கியிருந்தார். இவை யாவற்றையும் பாண்டவர்கள் கொண்டு வந்தனர். பாண்டவர்கள் தம் நாட்டிற்கு வருகின்றனர் என்று திருதராஷ்டிரன் கேள்விப்பட்டவுடன் அவர்களை எதிர்கொண்டு அழைக்க துரோணாச்சாரியார், கிருபர், விகர்ணன், சித்திரசேனன் போன்றோரை அனுப்பி வைத்தார். பாண்டவர்களின் வருகையை அறிந்து நகரமே விழாக்கோலம் பூண்டது. வெகு விமரிசையாக அலங்கரிக்கப்பட்டது. மலர்கள் எங்கும் தூவப்பட்டது. உயர்ந்த தூபம் போடப்பட்டது. மகிழ்ச்சியுடன் பாண்டவர்கள் அஸ்தினாபுரத்திற்குள் நுழைந்தனர். அப்பொழுது இன்னிசை வாத்தியங்கள் பல முழங்கின. மக்கள் மகிழ்ச்சி ஆரவாரம் செய்தனர். மக்கள் எல்லோரும் தங்களுக்குள், நாம் புண்ணியம் செய்தோம், நம் விருப்பம் நிறைவேறிவிட்டது. இனி பாண்டவர்கள் நம் விருப்பப்படி ஆள்வார்கள். அவர்கள் 100 வருட காலம் நலமுடன் வாழ வேண்டும் என்று மகிழ்ச்சியுடன் போற்றி புகழ்ந்து கூறினார்கள். அஸ்தினாபுர அரண்மனையில் நுழைந்த பாண்டவர்கள் அங்குள்ள பீஷ்மர், துரோணாச்சாரியர், திருதராஷ்டிரன் போன்றோரை வணங்கி ஆசி பெற்றனர். திருதராஷ்டிரனின் கட்டளையை ஏற்று அவரவர் மாளிகைக்கு சென்றனர். இதற்கிடையில் காசி நாட்டு மன்னனின் மகளை துரியோதனன் மணமுடித்து இருந்தான். அவளும் திருதராஷ்டிரனின் மற்ற மருமகளும் ஒன்று சேர்ந்து திரௌபதியை தக்க மரியாதையுடன் வரவேற்றனர். பின்னர் காந்தாரியும் திரௌபதிக்கு ஆசீர்வாதம் செய்து தழுவிக்கொள்ளும் போதே இவள் என் புதல்வர்களுக்கு யமன் என்று மனதில் நினைத்தாள். பிறகு பாண்டவர்களுக்கு வேண்டியவற்றையெல்லாம் திருதராஷ்டிரன் அனுமதி பெற்று விதுரர் நிறைவேற்றி வைத்தார். பாண்டவர்களுடன் சில நாட்கள் கண்ணபிரான் தங்கியிருந்தார். ஒரு நாள் திருதராஷ்டிரரும் பீஷ்மரும் பாண்டவர்களையும் கண்ணபெருமானையும் அழைத்தனர். அப்பொழுது திருதராஷ்டிரன் யுதிஷ்டிரரை பார்த்து, மைந்தா, இந்த நாட்டை உன் தந்தையான பாண்டு விரிவாக்கினார். நேர்மையுடன் ஆட்சி செய்து என் ஆணையை ஏற்று கீழ்ப்படிந்து நடந்து வந்தான். அது போன்றே என் கட்டளைப்படி நடக்க வேண்டும். என் பிள்ளைகள் கீழ்ப்படிந்து நடக்க தவறிவிட்டார்கள். அது மட்டுமல்லாமல் சுயநலமே உடையவர்கள். அவர்களுடன் மீண்டும் உங்களுக்கு பகைமை வேண்டாம். எனவே உங்களுக்குரிய பாதி நாட்டை பெற்றுக்கொண்டு காண்டவ பிரஸ்திற்கு சென்று விடுங்கள். அங்கே உங்களுக்கு ஒரு துன்பமும் வராது என்று கூறினார். கிருஷ்ணருடன் கலந்து ஆலோசித்து அவருடைய சம்மதத்தையும் பெற்றுக்கொள்ளுங்கள் என்று கூறினார். பிறகு பாண்டவர்கள் கண்ண பெருமானுடன் ஆலோசனை செய்து அவரது ஒப்புதலை பெற்று திருதராஷ்டிரனுக்கு சம்மதம் கூறினர். அதன் பிறகு திருதராஷ்டிரன் விதுரரை பார்த்து, விதுரா, யுதிஷ்டிரனுக்கு இப்பொழுதே பட்டாபிஷேகம் செய்ய வேண்டும். அதற்குரிய மங்கள பொருட்களை சேகரித்து அந்தணர்கள், ஆன்றோர்கள், சங்கத் தலைவர்கள், மந்திரிமார்கள், உறவினர்கள் ஆகிய யாவரையும் அழைத்து 1000 பசுக்களையும் கிராமங்களையும் தானமாக கொடுக்க வேண்டும் என்று கூறினார். இதை கேட்டவுடன் பீஷ்மர், துரோணாச்சாரியார், கிருபர், விதுரர் போன்றோர் மிக்க மகிழ்ச்சி அடைந்தனர். பின்னர் பட்டாபிஷேகத்திற்கு வேண்டிய காரியங்கள் நடைபெறத் தொடங்கின. அப்பொழுது வியாச பகவான் அங்கே வந்தார். அனைவரின் மரியாதையையும் ஏற்றுக்கொண்டார். உறவினர் கூட்டத்துடன் கூட்டமாக சேர்ந்து கொண்டார். பின்னர் வியாசர் சாஸ்திர முறைப்படி யுதிஷ்டிரருக்கு அபிஷேகம் செய்தார். பின்னர் யுதிஷ்டிரரை கங்கை நீரினால் நீராட வைத்து புத்தாடை அணிவித்தார்கள். ஆபரணங்கள் பூட்டினார்கள். கிருஷ்ண பகவானுடன் வேத விற்பனர்களும் சேர்ந்து கொண்டனர். கிருபர், துரோணர், பீஷ்மர், தௌமியர், கிருஷ்ணர் போன்றோர் முன்னிலையில் வியாசர் அவரை அரியாசனத்தில் ஏற்றி உட்கார வைத்தார். வேத மந்திரங்களை முறைப்படி கூறினார்கள். பின்னர் யுதிஷ்டிரா, நீ இந்த பூமி முழுவதையும் ஆள்வாய். அரசர்களை உன் ஆளுகைக்கு உட்படுத்துவாய். ராஜசுயம் போன்ற யாகங்களையும் செய்வாய். மகிழ்வுடன் வாழ்வாய் என்று ஆசிர்வாதம் செய்தார். அதன் பிறகு அங்குள்ள அனைவரும் தர்மபுத்திரரை ஆசிர்வாதம் செய்தனர். பட்டம் ஏற்ற அவர் பல தான தர்மங்களை செய்தார். அரசர்களால் மிகவும் போற்றப்பட்டு அஸ்தினாபுரத்து பட்டத்து யானையின் மீதேறி வலம் வந்தார். அவ்வாறு வலம் வரும்பொழுது நகர மக்கள் யாவரும் யுதிஷ்டிரரை பெரிதும் கொண்டாடினார்கள். பின்னர் அரண்மனைக்கு திரும்பினார். யுதிஷ்டிரருக்கு பட்டாபிஷேகம் செய்வதைக் கண்ட கௌரவர்கள் பெரிதும் கவலை கொண்டனர். தம் பிள்ளைகள் மனம் வருத்தம் அடைந்ததை திருதராஷ்டிரன் அறிந்தான். ஆகவே அவன் கண்ண பெருமானுக்கும் குருவம்ச பெரியோர்களுக்கும் தெரியும்படி யுதிஷ்டிரனை பார்த்து, யுதிஷ்டிரா, உன் விருப்பம் நிறைவேறியது. சிறப்புடைய ராஜ்யத்தை இன்றே அடைந்தாய். இப்பொழுது காண்டவ பிரஸ்திற்கு செல். அந்நாட்டை மேம்படுத்து. நம்முடைய முன்னோர்களான ஆயு, நகுஷன், யயாதி போன்றோர் அந்த நகரத்திலேதான் வாழ்ந்து வந்தனர் என்று கூறினார். உன்மேல் கொண்ட அன்பின் காரணமாய் மக்கள் யாவரும் அங்கு வந்து சேர்ந்து உனக்கு சிறப்பு செய்வார்கள். நகரை அழகுடன் மேம்படுத்துவார்கள்.
அந்த நாடு மிகவும் பணமும் செல்வமும் நிரம்பியது என்று இப்போதே அந்நாட்டிற்கு செல் என்று கூறினார். உண்மையிலேயே காண்டவ பிரஸ்த நகரம் என்பது முன்பு பழைய அரசர்கள் ஆண்டதான நல்ல நகரம். பின்பு அழிந்துவிட்டு காடாக நிலை பெற்றிருக்கும் இடம்தான் காண்டவ பிரஸ்தம். பல வகையான பறவைகள், மிருகங்கள் வாழ்ந்திருந்தன. மேலும் தட்சகன் போன்ற நாகர்கள், அரக்கர்கள் என பலரும் இருந்த மிக பெரிய வனம் காண்டவ பிரஸ்தம். இந்த காட்டுப்பகுதியை தான் துரியோதனன் துர்போதனையால் பாண்டவருக்கு விட்ட இடமாகும். பாண்டவர்கள் காண்டவ பிரஸ்திற்கு சென்றதை பற்றி அடுத்து வரும் மகாபாரத பகுதியில் பார்க்கலாம். இன்றைய மகாபாரதத்தின் குரு பார்வை என்ன என்பதை தற்போது பார்க்கலாம்.
புவிவாழ்த்த வாழ்க. நான் உங்கள் ஆத்மேஸ்வரன். நன்றி கீதா, ஒரு நல்ல பதிவு. இந்த பதிவிலிருந்து கலியுக மக்களுக்கு என்ன செய்தி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பஞ்சபாண்டவர்கள் அரக்கு மாளிகையில் இறந்துட்டதாக சொல்லப்படுது. அதுக்கப்புறம் அவங்க பல இன்னல்களை சந்திக்கிறாங்க. அந்த எந்த இடத்துலையுமே அவங்க தர்ம விதிமுறைகளை மீறலை, யாருக்கும் கெடுதலும் செய்யலை. அவங்க அவங்களுடைய வாழ்க்கையை தர்ம நெறிப்படி வாழ்ந்துட்டு வந்தாங்க. அதோடைய பலனாக விரைவிலேயே அவங்களுக்கு வர வேண்டிய நாடு அவங்களுக்கு வந்துருச்சு. அதாவது ஒரு அரசாட்சி அமைக்கிற அளவுக்கு அவங்களுக்கானதை அவங்கள தேடி வந்துருச்சு. அவங்க அதை தேடி போகலை அப்படின்னாலும் அதுவே அவங்கள தேடி வந்துருச்சு. இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் எவ்வளவு கஷ்டத்தில் இருந்தாலும் தர்மத்துக்கு உட்பட்டு வாழணும் அப்படிங்கிறது தெரியுது. தர்மத்துக்கு உட்பட்டு வாழ்கிறவங்களுக்கு சோதனைகள் பல, அதாவது பஞ்ச பாண்டவர்களுக்கு எவ்வளோ சோதனை வந்ததோ அந்த மாதிரி சோதனைகள் பல வந்தாலும் கடைசியாக நமக்குன்னு இருக்கிறது நம்மளை வந்து சேரும். அதுக்காக எந்த போராட்டம் அது இது எதுவும் பண்ணணும்னு அவசியம் இல்லை அப்படிங்கிறது இந்த பதிவிலேருந்து நமக்கு தெள்ள தெளிவாக தெரியுது. எப்போவுமே தர்மம் தலை காக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் தர்மப்படி வாழ்கிறவங்களுக்கு அந்த தர்மமே அனைத்தையும் தரும், அனைத்தையும் தரும் வல்லமை தர்மத்திற்கு உண்டு அப்படிங்கிறது இந்த பதிவிலேருந்து புரியுது. எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் நேர்மையாக தர்மத்தின் வழி நிற்போம், நன்மை பல அடைவோம். நன்றி, வணக்கம். புய்வாழ்த்த வாழ்க. ஆனந்தம் ஆத்மானந்தம்.